வருசநாடு வனப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக மூல வைகை ஆற்றில் நீர் வரத்து பத்தாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட மேகமலை அடர் வனப்பகுதியில் உற்பத்தியாகும் மூல வைகை ஆறு வைகை அணையின் பிறப்பிடமாகவும் வைகை அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியாகவும் விளங்கி வருகிறது. கடமலை மயிலை ஒன்றியத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு பெரும்பாலும் மூல வைகை ஆற்றில் அமைக்கப்பட்டுள்ள உரை கிணறுகள் மூலம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் வருசநாடு வனப்பகுதியில் மழை இல்லாத காரணத்தினால் கடந்த மூன்று வார காலமாக மூல வைகை ஆறு முற்றிலும் நீர் வரத்தின்றி வறண்டு காணப்பட்ட நிலையில் வருசநாடு வனப்பகுதிகளான ஓயம்பாறை, வாலிப்பாறை உள்ளிட்ட வனப்பகுதிகளில் இரவில் பெய்த கனமழையால் மூல வைகை ஆற்றில் நீர்வரத்து வர துவங்கியுள்ளது. வறண்டு கிடந்த மூல வைகை ஆற்றில் நீர்வரத்து வர துவங்கியதை அடுத்து மலை கிராமங்களில் நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாட்டு முழுமையாக முழுமையாக நீங்கும் என்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.